Kanyakumari மாவட்டத்தில் பெய்து வரும் கனமழையால் காளிகேசம் பகுதியில் காட்டாற்று வெள்ளம் சீறி பாய்கிறது. தடிக்காரன் கோணத்தில் இருந்து அன்னாசி பழம் பறிக்கும் பணிக்கு சென்ற தொழிலாளர்களின் வாகனம் காட்டாற்று வெள்ளத்தில் சிக்கியது. உயிருக்கு போராடிய தொழிலாளர்களை அப்பகுதி மக்கள் கயிறு கட்டி இழுத்து காப்பாற்றினர். இதுகுறித்த கூடுதல் விவரங்களோடு இணைகிறார் எமது செய்தியாளர் வேலாயுத பெருமாள். வேலாயுத பெருமாள், எத்தனை தொழிலாளர்கள் இந்த காட்டாற்று வெள்ளத்தினால அங்க சிக்கி தவிச்சாங்க? எப்படி இவர்களை மீட்டாங்க?
கண்டிப்பாக, அதாவது கன்னியாகுமரி மாவட்டத்தில் கடந்த 5 நாட்களாக தொடர்ந்து கனமழை பெய்து வருகிறது. குறிப்பாக கன்னியாகுமரி மாவட்டத்தின் மேற்கு தொடர்ச்சி மலை கிராமங்களான காளிகேசம், கீரிப்பாறை, மாராமலை, வாழையத்து வயல், தடிக்கார கோணம் மற்றும் சுற்றுவட்டார பகுதிகளில் மிக கனமழை இரவு முழுவதும் பெய்து வருகிறது. இந்நிலையில் நேற்று இரவு முதல் தொடர்ந்து காளிகேசம், கீரிப்பாறை பகுதிகளில் கனமழை பெய்து வருகிறது. இதன் தொடர்ச்சியாக இன்று திடீரென காளிகேசம் பகுதியில் காற்றாற்று வெள்ளம் திடீரென புகுந்தது. இந்நிலையில் தடிக்காரங்கோணம் பகுதியிலிருந்து அன்னாச்சி பழம் பறிப்பதற்காக வாகனம் மூலமாக காளிகேசம் காற்றாற்று சப்பாத்து பாலத்தை தாண்டி செல்வதற்காக வாகனத்தில் சென்ற தொழிலாளர்கள் திடீரென காட்டாற்று வெள்ளத்தில் சிக்கிக் கொண்டார்கள். இந்த வாகனத்தில் சுமார் 10க்கும் மேற்பட்ட தொழிலாளர்கள் இருந்துள்ளதாக கூறப்படுகிறது. இந்நிலையில் காட்டாற்று வெள்ளத்தில் சிக்கி அவர்கள் உயிருக்கு போராடி கொண்டிருந்த நிலையில் அவர்களுடைய அலற சத்தம் கேட்டு அருகில் இருந்த பொதுமக்கள் அவர்களை கயிறு கட்டி அவர்களை பாதுகாப்பாக வெளியே கொண்டு வந்தார்கள். மேலும் அவர்கள் சென்ற வாகனத்தையும் மீட்டார்கள். காளிகேசம் பகுதியில் குறிப்பாக தற்பொழுது திடீர் திடீரென அதிக அளவில் காட்டாற்று வெள்ளம் வருவதன் காரணமாக அப்பகுதிக்கு பொதுமக்களோ தொழிலாளர்களோ யாரும் செல்ல வேண்டாம் என்றும், காளிகேசம் கரையை கடந்து அக்கறைக்கும் செல்ல வேண்டாம் என்றும் வனத்துறை எச்சரிக்கை விடுத்துள்ளது. இந்த தொழிலாளர்களை மீட்பதில் அப்பகுதி மக்கள் உடனடியாக செயல்பட்டதின் காரணமாக 10க்கும் மேற்பட்ட தொழிலாளர்களின் உயிர் பாதுகாக்கப்பட்டது. இந்நிகழ்வு அப்பகுதியில் பரபரப்பை ஏற்படுத்தி வருகிறது. மேலும் தற்பொழுதும் காளிகேசம், கீரிப்பாறை பகுதிகளில் தொடர்ந்து கனமழை பெய்வதால் ரப்பர் பால்வெட்டு தொழிலும் பாதிக்கப்பட்டுள்ளது. இதனால் சுமார் ஆயிரக்கணக்கான தொழிலாளர்களும் தங்கள் வாழ்வாதாரத்தை இழந்து வருகிறார்கள்.
விவரங்களை வழங்கியமைக்கு நன்றி வேலாயுத பெருமாள்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.